பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றின் பதினேழாம் கணக்கு பார்க்கிறோம். ஏழு இந்தியர்கள் மற்றும் ஐந்து அமெரிக்கர்களில் இருந்து இந்தியர்கள் அதிக அளவில் இருக்கும்படியாக ஐந்து நபர்களை கொண்ட எத்தனை விதமான குழுக்களை அமைக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. ஏழு இந்தியர்கள் மற்றும் ஐந்து அமெரிக்கர்களில் ஐந்து நபர்களை கொண்ட எத்தனை விதமான குழுக்களை அமைக்கலாம்னு கேட்கப்பட்டிருக்கு. இந்தியர்கள் ஏழு, அமெரிக்கர்கள் ஐந்து. இதில் அதிகபட்சம் யார் இருக்கணும்னா இந்தியர்கள் தான் இருக்கணும். அப்போ மூன்று இந்தியர்கள் மற்றும் இரண்டு அமெரிக்கர்களை கொண்டு அமைக்கலாம் ஒரு குழுவை. அதற்கான எண்ணிக்கையை கணக்கிடுவதற்கான நிபந்தனை அதிகபட்சம் ஏழுலேருந்து மூன்று இந்தியர்களை செலக்ட் பண்ணுறோம், ஐந்து அமெரிக்கர்களில் இருந்து இரண்டு அமெரிக்கர்களை செலக்ட் பண்ணுறோம். இதற்கான சுருக்கமானது ஏழு சி த்ரீன்னு இருக்கிறதுனால ஏழு என்ற எண்ணை மூன்று முறை குறைக்கிறோம். ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் ஐந்து சி டூ. ஐந்து என்ற எண்ணை இருமுறை குறைக்கிறோம். ஐந்து பெருக்கல் நாலு பை ஒன்று பெருக்கல் இரண்டு, ஓ ரெண்டு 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 நாலு மூ ரெண்டு ஆறு, ஆறை கேன்சல் பண்ணிடுறோம். மதிப்பானது ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐ ரெண்டு பத்து, முப்பத்தி ஐந்து பெருக்கல் பத்து எனும் பொழுது மதிப்பு முந்நூற்றி ஐம்பது. அடுத்து நான்கு இந்தியர்களையும் ஒரு அமெரிக்கர்களையும் தேர்ந்தெடுக்கிறோம். இறுதியாக ஐந்துமே இந்தியர்களாக எடுக்கலாம். அப்போ நான்கு இந்தியர்கள் மற்றும் ஒரு அமெரிக்கரை கொண்டு அமைக்கும் குழுக்களின் எண்ணிக்கை எனும் பொழுது ஏழு இந்தியர்களில் இருந்து நாலு பேரை செலக்ட் பண்ணுறோம், ஏழு சி ஃபோர். ஐந்து அமெரிக்கர்கள்ல இருந்து ஒரே ஒரு அமெரிக்கர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இதற்கான சுருக்கம் ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஏழு சி ஃபோர்னு இருக்கிறதுனால ஏழு என்ற எண்ணை நான்கு முறைகள் குறைக்கிறோம். ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு டிவைடட் பை மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு. ஐந்து சி ஒன் என்சி ஒன்னின் மதிப்பானது என்னாகும்? ஐந்து சி ஒன்னின் மதிப்பானது ஐந்து. நாலு நாலு கேன்சல் ஆகிடுது, மூணு ரெண்டு ஆறு, ஆறை கேன்சல் பண்ணிடுறோம். ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐந்து, முப்பத்தி ஐந்து பெருக்கல் ஐந்தின் மதிப்பானது நூற்றி எழுபத்தி ஐந்து. இறுதியாக ஐந்து நபர்களுமே இந்தியர்களாக தேர்ந்தெடுக்கலாம். அப்போ ஏழுல ஐந்து இந்தியர்கள். சுருக்கமானது ஏழு பெருக்கல் ஏழு என்ற எண்ணை சி ஃபைவ்னு இருக்கிறதுனால ஐந்து முறைகள் குறைக்கிறோம். ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து. மூணு மூணு நாலு நாலு கேன்சல் ஆகிடுது, ஒரு ஐந்து கேன்சல் ஆகிடுது. ரெண்டால் கேன்சல் பண்ணிட்டோம்னா மூணு ரெண்டு ஆறு. எனவே ஏழு பெருக்கல் மூன்றின் மதிப்பானது இருபத்தி ஒன்று. தேவையான மொத்த குழுக்களின் எண்ணிக்கை எனும் பொழுது மூன்று மதிப்புகளையும் கூட்டிக்கலாம். தேர்ஃபோர் மொத்த குழுக்களின் எண்ணிக்கை முதல் மதிப்பு முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் அடுத்து நூற்றி எழுபத்தி ஐந்து ப்ளஸ் இருபத்தி ஒன்று. இவற்றின் கூடுதலானது ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு, ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது ப்ளஸ் அஞ்சு மதிப்பு பதினாலுக்கு நாலு மீதம் ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் மூன்றின் மதிப்பானது ஐந்து, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ஆகும். Thank you.